அந்த மூணு வேலைய எதுன்னு தேடி கண்டுபிடிச்சு அதை முதல்ல செஞ்சிட்டாலே போதுமா, நம்ம வளர்ச்சி பல மடங்கா இருக்குமா. அதனால நம்ம வேலைகளையும் தரவரிசைப்படுத்திக்கணும். எப்பாடு பட்டாவது முதல் மூன்று வேலைகளை முதல்ல முடிச்சிடணும். இதுதான் டைம் மாஸ்டர் பண்றதுக்கான ரெண்டாவது ஸ்டெப். அடுத்து step three, time for income, வருமானத்திற்கான ஒரு நேரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு நேரம் வேலை பார்த்தாலும் அந்த வேலை மூலயமா நம்ம சம்பாதிக்கலன்னா நம்மள யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன், நமக்குமே அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல, சரிதானே? அதனால சம்பாதிக்கிறதுக்குன்னு எப்பவும் ஒரு நேரத்தை ஒதுக்கணும்னு சொல்றாரு இந்த புக்கோட ஆத்தர். அந்த நேரத்துல நம்ம செய்யற செயல் இப்படிதான் இருக்கணும். நேரடியா அது நமக்கு ஒரு வருமானத்தை ஈட்டி தரணும், இல்ல வருங்காலத்துல நம்ம நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு திறனை வளர்க்குற செயலா இருக்கணும். ஆனா இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம நேரத்தை ஒதுக்கணும். இந்த மூணு ஸ்டெப்ஸும் நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். குறிக்கோளை உருவாக்கிக்கணும், வேலைகளை தரவரிசைப்படுத்தணும், வருமானத்துக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கணும். இனி